திமுகவில் துட்டு வாங்கின பையன் தானடா நீ, கேடி கம்யூனிட்டி.
இது அபாண்டமான குற்றச்சாட்டா இருக்கு.
இது அபாண்டம் இல்லைங்க, எல்லாருக்கும் ஊர் இந்த ரகசியம். நான் தான் சொல்கிறேன், எம்எல்ஏ சொல்ல சொல்லு, இல்லைன்னு சொல்லி, எங்கே வாங்கினா எப்போ வாங்கினா யார் கொடுத்தான்றது எல்லாத்தையும் சொல்கிறேன். இவன் வந்து மற்றவங்களை பார்த்து திமுகவினுடைய எலும்பு துண்டுன்றான். நீ தானடா எலும்பு துண்டு, எலும்பு நாய்ங்களா? பிச்சை எடுக்கிற அந்த ஜாதியை காமிச்சு காமிச்சு கொள்ளடிக்கிற கூட்டம் தானடா நீங்கள். இதுவரையிலும் இந்த ஜாதிக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? சரி, நீ மீதியெல்லாம் வாங்கலையா? அதிமுகவோட வாங்கினல்ல, கையெழுத்து போட்டு வாங்கினீங்கல்ல, இங்கேயே வாங்கிட்டு போனீங்கல்ல, அங்கே போனோன்னா மறுநாள் மாற்றிங்கல்ல. சி வி சண்முகம் கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? எனக்கு பணம் வந்தால் அவனை வரலன்னா எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்லிடுன்னு சொன்னாரா? இவனுக்கு அதுதான் சார் வேலை. இப்போ கூட என்ன பண்ணுவானுங்க, இந்த மாதிரி பார்கெயின் பண்ணி ஒரே நேரத்தில் மூணு கட்சிக்கு இந்த தேர்தலில் எம்பி தேர்தலில் துட்டு வாங்கினானுங்க. இது வரலும் ஒன்று ஏதாவது ஒரு கட்சியில் வாங்குவானுங்க, விட்டுடுவாங்க. இப்போ இல்லை, பேசுறது வேறு, துட்டு வாங்குறது வேறு.
போன தடவை ரெண்டு பக்கம் பேசினாங்க.
இப்போ எம்பி தேர்தலில் மூணு பேர்கிட்டையும் வாங்கினாங்க. அதிமுக கிட்ட வாங்கினாங்களா? பதினோரு மணி வரலும் பேரம் பேசுகிறீங்க, டி நேரம் வாங்குறீங்க, வாங்கின உடனே ஓகே கையெழுத்துக்கு வரும் ரெடின்னு அவர் வந்து டிராஃப்ட்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு ஓகேன்னு போனார். சண்முகம் சண்முகம் அங்கே போகும்போது என்ன, அதுக்கு மூணு நாளுக்கு முன்னாடி அவனை தனியாக போட்டு பூட்டு போட்டு ஒரு ரூமில் அடைச்சி வச்சிட்டிங்க Ramadoss-ஐ. அப்புறம் நாய்க்கு திறந்து போடுற மாதிரி வேலை வேலைக்கு ஏதோ சாப்பாடு கொடுத்துட்டு அவனை அந்த மாதிரி போட்டு வச்சிங்க, சிறை வச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் திறந்து விட்டு என்ன பண்ண, வந்த அன்றைக்கி அன்றைக்கி அந்த வேலை பண்ணீங்க. அன்றைக்கி சூட் கேஸ் வாங்குனீங்களே பிஜேபிக்கிட்ட. அதுக்கப்புறம் இது பேச்சுவார்த்தை முடிந்து பிஜேபி கூட தான் போகிறேன்னு சொல்லிட்டு திமுகவோட மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குனீங்களே. தேர்தல் போது கையெழுத்து போட்ட உடனே அப்புறம் தேர்தல் நடக்கும்போது தேர்தல் முடிஞ்ச பிறகு.